வாங்கங்க, இன்றைக்கி நம்ம புதினா துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நான் 8 வரமிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கலாம். புளி வந்து இந்த சைஸில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கி வரட்டுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம், கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கட்டு புதினா எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். புதினாவை நல்லா வதக்கிக்கலாம். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். புதினாவோட பச்சை வாசனை போய் புதினா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அடுப்பை அணைச்சிட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பரான புதினா துவையல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றனா இந்த மாதிரி துவையலாக வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.